Tubetamil வணக்கம். இஸ்ரேல் சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ் மீது சிரிய அரசின் படைத்துறை அலுவலகத்தின் மீது குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியது. மிக மோசமான குண்டுவீச்சு தாக்குதல். காரணம் என்ன? இஸ்ரேலிய விமானங்கள் அத்துமீறி நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமன் நாட்டில் இருந்து ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலின் மீது. அதேவேளை சிரியாவினுடைய தென்புலத்தே துருவ மக்கள் குழுவினருக்கும் சிரிய அரச படையினருக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் 350 பேர் பலி. அமெரிக்கா ஆவேசம். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனைத்து தரப்பும் யுத்தங்களை நிறுத்தி திரும்புங்கள் என்றும் நீதியான தீர்வுகள் தரப்படும் என்றும் வாக்குறுதி. இஸ்ரேல் தேவையில்லாமல் ஒரு நாட்டினுடைய ஆழ்புல எல்லைக்குள் நுழைந்திருக்கின்றது, தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இது தேவையற்ற வேலை, இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை அவசர கூட்டம். போருக்கு நாங்கள் பயப்படவில்லை, இஸ்ரேலை சந்திக்க தயார் என்று சிரியா நாட்டினுடைய அதிபர் போர்க்குரல். நெட்டன்யாகுவினுடைய ஆட்சி பெரும்பான்மை இழந்தது. 11 ஆசனங்களை கொண்ட ஆர்த்தடாக்ஸ் மத பிரிவு அரசியல்வாதிகள் ஆதரவை விலத்தினார்கள். என்ன செய்ய போகின்றது ஆட்சி? இன்று காலையிலிருந்து மதியம் வரை வேக வேகமாக கடுகதி ரயில் போல ஓடிய உலக செய்திகளுடைய முக்கிய தொகுப்பு. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் இஸ்ரேல் மோசமான குண்டுவீச்சு தாக்குதல். தலைநகர் டமாஸ்கஸ் அருகே சிரியாவினுடைய படைத்துறை அலுவலகத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. சிரியாவின் தென்புலத்தே இருக்கின்ற ட்ரூவ என்கின்ற அரபு மொழி பேசும் இஸ்ரேலுடன் தொடர்புள்ள மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஆனால் உண்மையான காரணம் அது அல்ல. இஸ்ரேலை பொறுத்த வரையில் கோலோன் குன்று என்கின்ற பகுதியை சிரியாவிடம் இருந்து 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற 6 நாள் போரில் கைப்பற்றியிருக்கின்றது. இதை தர முடியாது என்று ஆசாட் காலத்தில் இருந்து இஸ்ரேல் கூறி வந்தது. இப்போது புதிதாக அமெரிக்க ஆதரவு பெற்ற ஆட்சி வந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலினுடைய கோலோன் குன்று பகுதிக்கு தலைவிதியை தீர்மானிக்க வேண்டிய கடைசி கட்டம் வந்திருக்கின்றது. இதனால் அது தமக்கே உரியது என்று கூறுவதற்கான வேலையை இஸ்ரேல் காட்டுவதற்கு உள்நாட்டில் நடைபெற்ற ஒரு போரை ஆதாரமாக வைத்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றது என்றும் இஸ்ரேலினுடைய செயல் தவறானது என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பாதுகாப்பு சபை நேற்றிரவு அவசர அவசரமாக கூடியது. இஸ்ரேலினுடைய செயல் தண்டிக்கப்பட வேண்டியது என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை கூறுகின்றது. ஆனால் அமெரிக்கா அதற்கு எதிராக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் பற்றி கூறாவிட்டாலும் கூட துருவ இன மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தவறானது என்றும் அனைத்து தரப்பும் தங்களுடைய இடங்களுக்கு திரும்ப வேண்டும் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கின்றது. யார் இந்த ட்ரூவர் என்கின்ற மக்கள் இன குழுவினர்? இவர்கள் சிரியாவினுடைய தென்புலத்திலே இருக்கின்ற அரபு மொழியை பேசுகின்றவர்கள். இவர்களுக்கு இஸ்ரேலுடன் தொடர்பு இருக்கின்றது. இவர்களில் பலர் இஸ்ரேலினுடைய படைகளிலும் இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் இவர்களுக்காக நிற்கின்றது என்பது ஒரு விவகாரமாகும். அதேவேளை இங்கு சிறிது சிறிதாக வன்முறைகள் நடைபெறுவது உண்டு.
இப்போது இருக்கின்ற சிரிய ஆட்சியானது நாடு முழுவதையும் ஒரு குடைக்கீழான ஆட்சியாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் இறங்கி இருக்கின்றது. இதை ட்ரூவ இன மக்கள் விரும்பவில்லை. அப்படி வருமாக இருந்தால் சிறுபான்மை மக்கள் அதிகாரத்தை இழந்துவிட நேரிடும். ஆகவே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் சிரியா என்பது எல்லோருக்கும் சொந்தமானது. அனைத்து சிறுபான்மை மக்களும் அவர்களுடைய உரிமையுடன் வாழ அனுமதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கான தனித்துவம் பேணுவதற்கு அனுமதிக்கப்படும். எனவே நாட்டை துண்டு துண்டாக பிரித்து வைக்க முடியாது என்று சிரியாவினுடைய புதிய அதிபர் அகமது அல் சாரா குறிப்பிடுகின்றார். ஆனால் இவர்களுக்கு இடையே இன்னமும் இணக்கம் ஏற்படவில்லை. மத தலைவர்களுடைய தலையீட்டின் பின்னதாக இப்பொழுது யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு சிரிய அரசினுடைய படைகள் பின்வாங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அகமது சாரா இஸ்ரேலினுடைய தாக்குதலை வன்மையாக கண்டித்தார். இஸ்ரேலுக்கு நாங்கள் பயப்பட போவதில்லை, போர்கள் பலதை கண்டவர்கள் நாங்கள், எனவே நாங்கள் போருக்கு தயார்தான், தேவையற்ற வேலையை இஸ்ரேல் செய்கின்றது என்று சிரியாவினுடைய அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய ஆழ்புல எல்லை என்றால் என்ன, ஐக்கிய நாடுகள் சபையால் வகுக்கப்பட்ட விதிகள் என்ன, அவை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் பொறுப்பற்ற விதமாக இஸ்ரேல் இப்படி செயற்படுவது கண்டிக்கத்தக்கது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதலுக்கான பதிலடியை எப்படி கொடுக்க போகின்றார்கள் என்று தெரியவில்லை. இந்த தாக்குதலுக்கான பதிலடியை கொடுப்பதற்கு ஒரே ஒரு இடம்தான் இருக்கின்றது, அதுதான் ஏமன் நாடு. அங்கிருந்து ஹவுதி ஆயுததாரிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் சேத விவரங்கள் தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியதாக தகவலும் இல்லை. அகமது அல் ஜாராவை பொறுத்தவரையில் பிளவுகளுக்கு இனிமேல் இடமில்லை, பிளவுபட்டு அழிந்தது போதும். மூன்றாவது தரப்பு இங்கே தலையிடுவதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, அனுமதிக்க முடியாது. எனவே இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு இங்கே எந்த கர்மமும் கிடையாது. மூன்றாவது, எமது அழகிய சுதந்திரத்தை இனியும் எதிரிகள் வேட்டையாட அனுமதிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் வேறு கொண்ட அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் ரமி புரூஸ் உடனடியாக யுத்தத்தை நிறுத்தி சிரிய படைகளை வெளியேறும்படி கேட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அனைவரும் திரும்பும்படி பணித்திருக்கின்றார். இருப்பினும் இந்த உள்நாட்டு குழப்பமானது சிரியாவில் ஒரு புதிய ஒழுங்குமுறையை ஏற்படுத்துவதற்கான அவசர தேவையை உருவாக்கி இருக்கின்றது. அந்த ஒழுங்குமுறை ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய பிரச்சனையையும் தீர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பிரச்சனை தீர்ப்பது இலகுவான காரியம் அல்ல. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய லிக்குட் கட்சி அவர்களுடைய பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை இழந்திருக்கின்றது. கடும்போக்கு ஒர்த்தடாக்ஸ் குழு சாஸ் UTJ என்கின்ற கட்சி ஆதரவை விலத்தி இருக்கின்றது. பாராளுமன்றம் 120 ஆசனங்களை கொண்டது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய லிக்குட் கட்சிக்கு 50 ஆசனங்கள் உண்டு. இந்த கடும்போக்குவாதிகளினுடைய 11 ஆசனங்களையும் சேர்த்து 61 ஆசனங்களில் ஒரே ஒரு ஆசனம் அதிகமாக வைத்து இஸ்ரேலிய பிரதமர் இந்த போரை நடத்தி இருக்கின்றார். இந்த 11 பேரும் விலகிய காரணத்தினால் இப்பொழுது இஸ்ரேலிய அரசு பெரும்பான்மை இழந்திருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் சாஸ் கட்சியினுடைய தலைவர் தாங்கள் விலகி கொண்டாலும் கூட அரசுக்கு எதிராக வாக்களிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் தேர்தல் அடுத்த ஆண்டு வருகின்றது, அதுவரை பொறுத்திருப்போம், எனவே ஆதரவை மட்டும் விலத்தி இருக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். எதற்காக இவர்கள் ஆதரவை விலத்த வேண்டும்? இவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய கட்சியைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்கள் யூத மதத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த மதத்தை கற்பவர்கள் உடனடியாக அதை நிறுத்தி இஸ்ரேலினுடைய கட்டாய படை சேர்ப்பில் சேர்ந்து பயிற்சி எடுக்க முடியாது, அவர்களுக்கு விதிவிலக்கு தர வேண்டும். இதை இஸ்ரேலிய பிரதமர் வழங்கி இருந்தார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமருடைய லிக்குட் கட்சியிலேயே 80% இதை விரும்பவில்லை. இதனால் நீதிமன்றத்திற்கு விவகாரம் சென்றது. சென்ற பொழுது நீதிமன்றம் சென்ற ஆண்டு இந்த ஆர்த்தடாக்ஸ் மத பிரிவை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக படைப்பயிற்சிக்கு செல்ல வேண்டும், நீங்கள் எதற்காக அரசியலுக்கு வந்தீர்கள், அரசியலில் வந்து பாராளுமன்றத்தில் இருந்த அன்றே பாராளுமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளுக்கு நீங்கள் கட்டுப்பட்டவர்கள் தான் போர்க்களம் செல்ல வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். இதை ஆர்த்தடாக்ஸ் மத குழுவினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் பிரச்சனை. இப்பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கான ஆதரவை விலத்தி இருக்கின்றார்கள். சிறுபான்மை ஆட்சியை காப்பாற்ற இவர்களுடைய கோரிக்கைக்கு பெஞ்சமின் நெட்டன்யாகு இணங்கியிருந்தார். ஆனாலும் கூட நீதிமன்றத்தின் சட்டம் காரணமாக அவரால் இதை ஏற்க முடியாமல் இருந்தது. 4,50,000 பேர் புதிதாக படைப்பிரிவுக்கு சேர்க்கப்பட இருந்த வேளையில் இவர்கள் 13% மக்கள் குழுவை கொண்டவர்கள். இவர்களிடமிருந்து ஒருவரை கூட எடுக்காமல் விடுவோமாக இருந்தால் அது மற்ற மக்கள் குழுவினருக்கு எதிராக அமையும். மக்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தேவையில்லாத யுத்தத்திற்கு சென்று மரணிப்பதை விட வாழ்வது சிறந்தது என்று இன்றைய சமூக வலைத்தள காலத்தில் மக்கள் மனம் மாறி இருக்கின்றார்கள். ஆகவே அரச தலைவர்கள் உயிரோடு இருக்க நாங்கள் போய் இறப்பதற்கு என்ன தேவை இருக்கின்றது என்ற எண்ணம் இன்று உலகம் முழுவதிலும் வளர்ந்து வருகின்ற காரணத்தினால் வீணான போர்களுக்கு ஏவிவிட முடியாத ஒரு சூழ்நிலையை இஸ்ரேலிய மக்கள் அடைந்திருப்பதன் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது 58,500 தாண்டி இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெற போகின்றது? நாங்கள் மேற்கு நாடுகளை தாக்க தயாராகின்றோம் என்று ரஷ்யாவில் இருந்து முன்னாள் ரஷ்ய அதிபரும் பின்னாள் பிரதமரும் இன்றைய பாதுகாப்பு சபையின் இரண்டாவது முக்கிய உறுப்பினரும் ஆகிய டிமிட்ரி மெட்வெடேவினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. மேற்கு நாடுகள் ஒன்று திரண்டு எங்களை தாக்க வருகின்ற பொழுது நாங்கள் மட்டும் கைகளை கட்டி கொண்டிருக்க முடியாது, தாக்குதலுக்கு தாக்குதல் தான் என்று அவர் கூறியிருக்கின்றார். அங்கு நடந்திருப்பது என்ன? அடுத்த செய்தியில் காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.